Hi friends, good evening. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லஞ்ச் ரெசிபி, அதாவது டிஃபன் பாக்ஸில் ஈஸியாக அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் லஞ்ச் மாதிரி கட்டி கொடுத்து அனுப்பலாம். பாருங்கள், அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்ட்டு பார்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஸ்பைசஸ் வந்து இஞ்சி பூண்டு சோம்பு பட்டை லவங்கம், ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புதினா இருக்குது. அவ்வளோதாங்க. இதெல்லாம் இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கணும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குக்கர் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுலேயே வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் நல்லா மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். நல்லா அதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் அளவு லைட்டாக சூடானதும் நம்ம வந்து வேக வச்சுருக்க முட்டையை அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். முட்டை கொஞ்சம் உடையாமல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து உடஞ்சிருச்சு, வீட்டில் கோடு மாதிரி பாருங்கள், நடுப்புற அது வந்து ஒரு மாதிரி உடஞ்சிருச்சு. பார்த்து பக்குவமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை உடையாமல் பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அதிலே வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு முட்டையை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுலேயே வந்த எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இப்போ வந்து தாளிச்சிடலாம். ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாம், ஏலக்காய் எல்லாம் போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பொரியட்டும். பச்சை மிளகா ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வதங்கினாக்கா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு அதெல்லாம் ஸ்பைசஸ் எல்லாம் வந்து அரைச்சோம் பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். ஃபஸ்ட்டே வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிட்டோம்னா வந்து அடி பிடிச்சிடும். அதனால் ரெண்டாவதுல போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும், அதை போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது தக்காளி போட போகிறோம். பாருங்கள், ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மூணு தக்காளி கொஞ்சம் பெரிய தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி வந்து இல்லை, நான் ஆட் பண்ணல. கொத்தமல்லி புதினா ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வரணும். நல்லா எண்ணெய் பிரி நம்ம ஊற்றின எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவு நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து காரம் ஆட் பண்ணி போகிறோம். கொஞ்சமாக மஞ்சாத்தூள், ரெண்டு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் கலந்தது. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. கம்மியாக வேணுன்றவங்க கம்மி பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தான் சாப்பாடு அரிசி ஊற போட்டிருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா திட்டமாக போட்டிருக்கேன் ரெண்டு டீஸ்பூன் அளவு. கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
சேர்ந்து நல்லா வதக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் எந்த அளவு வதங்க பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவு நல்லா வதங்கினா போதும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த தண்ணி ஒரு டம்ளர் ஆட் பண்ணுறேன். நான் பார்த்திங்கன்னா அந்த டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி போயிடுறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, நாலு டம்ளர் ஆட் பண்ணியாச்சு. நல்லா தண்ணி கொதிக்கட்டும். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு இப்போ செக் பண்ணிக்கணும். உப்பு காரம் பத்தலைனா இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் உப்பு ஆட் பண்ணிட்டேன். காரம்லாம் போதுமான அளவு கரெக்டாகவே இருக்குது. நல்லா தண்ணி கொதிச்ச அப்புறமா ஊற வச்ச அரிசியை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா ரெண்டு கிளாஸ் போட்டு கழுவி ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். சாப்பாட்டு அரிசி தான், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டு நல்லா சாதம் தண்ணி கொதித்து வரணும். நல்லா உப்பு காரெல்லாம் இப்போ கரெக்டாக இருக்குது. எப்போவுமே வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு வெந்து வரும்போது கொஞ்சம் பத்தாததுனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு ரெண்டு கல் எக்ஸ்ட்ரா வந்து உப்பு ஆட் பண்ணிக்குவேன். பாருங்கள், சாதம் வந்து நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் அளவுக்கு திக்காகி சாதம் மேலே அரிசி தெரியுது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த முட்டையை போட்டு குக்கரை போட்டு மூடிட்டு போகிறோம். லைட்டாக கலரி விடுங்க, முட்டை உடஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா நம்ம ஸ்டீம் வந்த அப்புறமா குக்கர் வெயிட்டு போடணும். வெயிட்டு போட்டு எட்டு நிமிஷம் போல் விட்டு எடுத்துக்க இறக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பராக முட்டை பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. விசில் விட்டால் நீங்கள் ரெண்டு விசில் வச்சு இறக்கிக்கலாம். கொஞ்சம் நெட் நெட்டாக வேணுன்றவங்க எட்டு நிமிஷம் போட்டோம், எட்டு நிமிஷத்தில் இறக்கிக்கலாம். கொஞ்சம் வேகணுன்றவங்க இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டு இறக்கிக்கலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, முட்டை பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.